தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அதாவது தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் பனையூரில் கட்சி வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. செயல் வீரர் கூட்டத்தில் அரசியலில் என்ன நாம் செய்ய வேண்டும், என்ன முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று பலவாரியாக பேசப்பட்டது. அதில் அனைவரும் ஒருமனதாக தலைவர் விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக தீர்மானம் கொண்டு வந்தார்கள். இது தவிர விஜய் அவர்கள் பேசும்போது கொள்கை எதிரியான பிஜேபி, அரசியல் எதிரியாக திமுக, இந்த இரண்டைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்தவித சமரசமும் எதுவும் கிடையாது. நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம். மற்ற கூட்டணி பற்றி அது நாட்கள் செல்லத்தான் சொல்ல முடியும் என்று அவர் சொல்லி சொல்லியிருக்கின்றார். உடனே அதிமுக விஜயை கலட்டி விட்டு விட்டது, அதிமுகவுடைய கூட்டணி கிடைக்காதா என்று ஒரு அழைப்பு விடுத்தார். ஆனால் வந்து அவர் பெரிய அரசியல்வாதி, அதனால் அனுபவம் உள்ளவர். விஜய்க்கு அவ்வளவு அனுபவம் கிடையாது, அதனால் அவர் அதை நிராகரித்து விட்டார் என்றெல்லாம் இப்படி ஊடகங்களில் பல செய்திகளை பரப்பி விட்டாங்க. இப்போ கூட ஒரு காணொலி பார்த்தேன். அதில் இந்த சுமன்ஜி ராமன் அவர் பேசுகிறார். அரசியல் ஒரு அரசியல் வந்து ஒரு விமர்சனையாளர், அவர் அதிகமாக அனுபவம் பெற்றவராம். அவர் சொல்கிறார், அதாவது அதெல்லாம் சரி, முதல்வர் ஆகுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? முதல்வர் ஆவதற்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருட காலமாவது அரசியலில் பயணித்திருக்க வேண்டாமா? அதற்கு எதுவுமே அந்த பயணம் செய்யாமல் அரசியலில் நுண்ணறிவுகளை, பெரிய டிஜிட்டல் மயமான படிப்புகளை எல்லாம் படித்து மேலை நாடுகளுக்கு சென்று அனைத்தையும் கற்றுவிட்டு கரைத்து குடித்து விட்டு வந்து தானே அரசியலில் நிற்கலாம். அது என்ன ஒரு நியாயமே இல்லாத ஒரு முதலமைச்சர் நான் தான் என்று அவர் வருகிறார் என்ற அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லிகிட்டு இருக்கார் ஒரு விவாதத்தில். ஏன் வந்து இப்போ படிப்பு படிச்சுட்டு தானே இப்போ வந்து எல்லாரும் ஆட்சியில் வந்து அமர்ந்து அவங்க நிர்வாகங்கள்லாம் நல்ல நல்ல திறன்பட ஊழல், லஞ்சம், லாவண்யம் இதெல்லாம் இல்லாமல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன ஐயா த தகுதி இருக்கணும்? லஞ்சம், ஊழல், திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம் இவைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. அது ஒரு தகுதி. இரண்டாவது, மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். அது இரண்டாவது தகுதி. பிறகு வந்து ஏழை பாழைகள் பட்டினியாக இருக்கக்கூடாது என்று நினைக்க வேண்டும். அது மூன்றாவது தகுதி. இதற்குத்தான் கொள்கை தலைவர்கள் எத்தனை பேரை அவர் வைத்திருக்கின்றார் விஜய் அவர்கள்.
பெரியார், காமராஜர், அண்ணா, புரட்சித் தலைவர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், இப்படி போன்றவர்களை எல்லா கொள்கைகளை அவர் படித்து விட்டு தானே வந்திருக்காரு. அவர் என்ன அப்போ அவங்க அந்த அதை படித்தாலே போதுமே, அரசியல் முடிஞ்சு போச்சா? என்ன நிர்வாகம்? நிர்வாகத்துக்கு யார் வரணும்? நிர்வாகம் அவங்கவங்க அவ எந்த ஆஃபீஸில் ஒரு படிப்பறிவே கிடையாது. ரெண்டாம் கிளாஸ் கூட படிக்க தெரியாதவங்க கூட ஒரு ஆளுமை உள்ளவர்களாக இருந்திருக்கலாம் இருக்கலாம். எல்லா அதிகாரிகள் தான். ஒரு அனுபவம் இருக்க வேண்டியது தானே. அனுபவம் உள்ளவங்க எப்படி இருக்கணும், எப்படி சொல்லணும்? ஒரு துக்கம் விசாரிக்கிறதா இருந்தால் எப்படி விசாரிக்கணும்? அதாவது உங்கள் வீட்டில் நடந்த துக்கம் அது என் வீட்டில் நடந்தது போல என்னுடைய துக்கத்தை நான் எப்படி உங்களுக்கு சொல்வதென்றே எனக்கு தெரியல. நான் எதுவும் தவறு நடந்திருந்தால் அதை கண்டிப்பாக நான் அதை சரியாக நடவடிக்கை எடுக்காமல் விடப்போவதில்லை. உங்களுக்கு எப்படி ஆறு ஆறுதல் சொல்ல மனம் இல்லை, இருந்தாலும் உங்களிடம் ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமையில் உள்ளேன் அப்படின்லாம் சொல்லி கேட்கணும். Sorry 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 sir sir sorry, மனசை தேத்திக்கங்க தேத்திக்கங்க தேத்திக்கங்க. இப்படிலாம் அனுபவம் உள்ள தலைவர்கள் மத்தியில் இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இப்படிலாம் அனுபவம் உள்ள தலைவர்கள் இருக்கத்தானே செய்தாங்க. அவங்க ஆட்சியில் நாங்கள் வந்து எத்தனையோ ஆண்டுகள் நாங்கள் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம்னு சொல்லி வந்து ஆட்சி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இன்னும் க இன்னும் வளரணும் அப்படிங்காங்க. ஏன் வளர்ந்த வரைக்கும் போகாதா? வளர்ந்த விஜய் வந்து களத்துக்கு வர மாட்டார், அங்கேயே இருந்துக்கிடுவார் பனையூரில். அந்த சிவகங்கை திருப்புவனம் அந்த அந்த அஜித்குமார் இறப்புக்கு வீட்டுக்கே வந்துட்டார். இங்கே யார் போனால்? அதாவது முதன்மையும் போகல, துணையும் போகல, சும்மா ஏதோ அப்படி தானே நடந்துகிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய அனுபவம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க? முதல்ல விவசாயத்தை பற்றி சிந்திச்சிட்டாலே அவன் ஒரு பெரிய மாபெரும் தலைவனாக மாறிவிடுவார். யாராக இருந்தாலும் சரி, விவசாயம்தான் முக்கியம். சோறு, பசி, அதை ஒருத்தன் அறிந்து கொண்டால் அவன்தான் பெரிய ஞானியாக வருவான், தலைவனாக வருவான். அவனுக்கு அனைத்தும் அவனுக்கு தெரிந்தது தெரிந்து விட்டது என்று அர்த்தம். அது அதை நினைத்துத்தான் ஆயிரம் குடும்பங்களுக்கு மேல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அந்த மக்களுக்கு போய் நாம் உதவுகிறேன் என்று நிற்கும் போது நிற்கிறாரே, அந்த ஒரு போதுமா? அது ஒன்று போதும். இந்த ஆட்சியில் இருக்க தகுதி என்ன? தகுதி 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 எல்லாம் இந்த படம் காட்டுற வேலை போல் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம்லாம் எங்கேயுமே ஓட்டாதீங்க, நீங்கள் ஓட்டினதெல்லாம் போதும். ஏன் அவருக்கு என்ன முடியாதா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் போடுறது முடியாதா? ஏன் அவருக்கு முடியாமலா இருக்காரு? இதில் வேற அவர் அத்தனை பேருக்கும் போட முடியாதுன்னு சொல்லி இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு ஒருத்தர் அவர் சொல்றதுக்குள்ள பொய் பொய்யைத்தான் அவர் பேசிக்கிட்டே இருக்கார்.
அதை பார்த்தா அவர் கடைசியில் ஒரு காமெடியாக போயிட்டார். அவர் காமெடி கேஸ். இப்படி நிறைய பேர் இந்த மாதிரி பேச்சுக்களை பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேச்சுக்களெல்லாம் தவிர்த்துக்கிடுங்க. தகுதி ஒன்றும் இல்லை. நல்ல மனம் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும், நல்ல புத்தி வேண்டும், அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமான தகுதி ஒரு தலைவனுக்கு. அது ஒன்று இருந்தால் போதும். அது இந்த தளபதி விஜய் அவர்களிடம் இருக்கிறது. இந்த நாட்டை ஆளும் தகுதியும் அவர்கிட்ட இருக்கின்றது. முதல்ல அனை அத்தனை பேருக்கும் அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த லைக்குங்கிற பட்டனை அழுத்தி. வணக்கம்.